இந்த உலகத்தில் மனிதர்கள் பாவத்தின் நிமித்தம் தேவனை விட்டு பிரிந்து தனிமையில் தவித்து கொண்டிருந்தாங்க. இயேசு ஜனங்களை பார்க்கும்போது என்ன நினைத்தார்? மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இந்த மக்கள் இருக்கிறாங்களே, அவருடைய உள்ளத்துல இந்த பாரம் தொய்ந்து போனவர்களும் சிறைப்பட்டவர்களுமா இருக்கிறாங்களே. ஆலயம் இருந்தது, ஆசாரியர் இருந்தாங்க, பலிகள் செலுத்தப்பட்டது, கடவுள் நம்பிக்கை இருந்தது, வேதம் இருந்தது. ஆனால் மக்களுடைய உள்ளத்துக்குள்ளே கடவுள் இல்லை. பயம் இருந்தது, கலக்கம் இருந்தது, ஒரு மெய்ப்பெண்ணல் ஆடுகளைப் போல திகைத்து கொண்டிருந்தாங்க, நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. இயேசு அதை பார்த்தார். வானாதி வானங்களை சிருஷ்டித்த தேவன் அதை பார்த்துதான், மனிதர்களோடு கூட நான் வாசம் பண்ணினாதான் அவருடைய துக்கம் நீங்க முடியும், ஒரு நம்பிக்கை உள்ள வாழ்க்கை வாழ முடியும் என்று கடவுள் மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்து, நான் இம்மானுவேலாக வந்தேன், உங்களோட வாசம் பண்ண வந்தேன், வந்துட்டு உங்களுக்கு ஏதோ சில காரியம் செய்து போவதற்கு அல்ல, உனக்குள் நான் வாசம் பண்ணுவேன், உன்னோடு இருப்பேன் என்பதாக அந்த ஆண்டவர் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளை ஏன் பயப்படுகிற? நான் உனக்குள் இருக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன்.